சோளச்சோறு பொங்கட்டுமா?
வேணுமா?
உங்களுக்கு பொங்க சோறு பொங்கட்டுமா?
யாருக்கு?
சோளச்சோறு பொங்கட்டுமா? பொங்க சோறு பொங்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
சோளச்சோறு பொங்க வேணாம், பொங்கச்சோறு பொங்க வேணாம், சோளச்சோறு பொங்க வேணாம், பொங்கச்சோறு பொங்க வேணாம். காலையில தயிர் சாதம் போதும் மாமி, எங்களுக்கு தயிர் சாதம் போதும் மாமி.
நான் ஓலை பாய விரிக்கட்டுமா? ஈச்சப்பாய விரிக்கட்டுமா? ஓலைப்பாய விரிக்கட்டுமா? ஈச்சப்பாய விரிக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
ஓலப்பாயை விரிக்க வேணாம், ஈச்சமாயை விரிக்க வேணாம், ஓலப்பாயை விரிக்க வேணாம், ஈச்சமாயை விரிக்க வேணாம். ரெண்டு பேரும் படுக்க முந்தான போது மாமி, ரெண்டு பேரும் முந்தான போது மாமி.
உங்களுக்கு மண்டை கறிய வைக்கட்டுமா? என்
அதை கொண்டு கருப்புட்ட கொடு, நல்லா தின்னுவேன்.
அத்தி, இந்த மாதிரி ஆம்பளைய வீட்டுல வைக்கலாமா? வீடு என்னத்துக்கு ஆகும்? பொம்பளையோட போட்டி போட்டுக்கிட்டு பாட்டு வேற. ஒரே வார்த்தையோட ஆஃப் பண்ணணும். அப்பத்தே நம்ம வர்க்கத்தை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா நம்ம புருஷங்க அம்பிடுத்தேன் நம்மளை விட்டு விட்டு பல பொம்பளைய சொல்லி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி புருஷங்களை நம்ம விடவே கூடாது. நம்மளுக்கு உதவாதது எவளுக்கும் உதவக்கூடாது. என்னதானத்தை எனக்கு என்னத்தை குறைச்ச சொல்லுங்க? ஆளில் குறைச்சல, அழகுல குறைச்சல, அன்னத்துல குறைச்சல, என் கிண்ணத்துல குறைச்சல? தூமையை குட்டிக்கல இங்க பாரு முண்டை, அங்கே யார கட்டிக்கிட்டு ஏறுற அண்ணன் வெண்ண உன் முகரையில முள்ள விட்டு அடிக்க. இங்க பேசிக்கிட்டு இருக்கிற சொரட்டை முண்டை அங்கே ஏறிக்கிட்டு கிடக்குற அண்ணன் வெண்ண. உக்காரு வெங்காயம் முதல்ல. ஆமா, யார மிருதங்காரா? பெரிய மோடி பேரன் மூதேவி வந்து உக்காரு மூதேவி முதல்ல. அம்மா மூணு மணி நேரம் பெய்வ நூண்டு மூத்தரத்தை சிரிச்சுக்க. எனக்கு ஒரே ஒரு புருஷன்.
எல்லாருக்கும் பதினாறு புருஷனா, உனக்கு மட்டும் ஒத்த புருஷன்.
ஓ, நாடக அமைப்பாளர் நாடக அமைப்பாளர் மாதிரி பேசியா முதல்ல. என் புருஷனுக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி, கருப்பு முண்டை. வாயை திறந்தனாக்க வாயில பணியாரத்தை வச்சு அமுக்கி விட்டுருவேன். ஒழுக்கமா உட்காரு முதல்ல.
அவன் மரியாதை ஊசி போச்ச முண்டை
ஆமா, ஒரு காலத்துல என்னை அத்தனை பேர் பொண்ணு கேட்டு வந்தாங்க. மோடியிலேருந்து அம்பானிலேருந்து சச்சின் டெண்டுல்கர், டோனி, ஐம்பது பேர் பொண்ணு கேட்டு வந்தாங்க.
பூரா தூக்கு போட்டிருப்பேன். அப்புறம் ஆ
என் தலை எழுத்து என்னைய மானாமதுரையில கேட்டாங்க, மாயாவரத்துல கேட்டாங்க.
ம்
கொல்லாங்குடியில கேட்டாங்க, நம்ம கடுகு சந்தையில கேட்டாங்க.
என்ன வேலைக்கு?
இந்த வேலைக்கு இப்ப மா உன் காலு போச்ச இந்த காலை ஒடிக்க போறேன். மூதேவி நாலு நாளாக நடந்து வர்றதுக்கு சோளம் விதைக்கையில.
அதே உழுதாவில இருக்கு உழவு.
ஆமா, அப்படியெல்லாம் பொண்ணு கேட்டு வந்தாங்க.
சரி, என்ன ஆச்சு?
என் கிறகம் இந்த கரக கும்பல்ல மாட்டிக்கிட்டு நான் வர்ற வாடு, அதில் ஆட்டி இதில் ஆட்டி, அதை தூக்காத இதை தூக்காத.
என்ன செய்றாங்க?
எதை தூக்கி எதுல வச்சாங்க?
ஆமாம், வாயில வச்சாங்க. ஒரு ஆம்பளைக்கு என்ன அழகு?
அடட மீச.
கட்டின பொ ஏ கட்டின பொண்டாட்டி இருக்குதே, அந்த பொம்பளைக்கு ஒரு பூவை வாங்கி கொடுப்போம், ஒரு பொட்டை வாங்கி கொடுப்போம். அடியே அடியே உனக்கு என்ன வேணும், உன்னை அந்த படத்துக்கு கூட்டு போவான், இந்த படத்துக்கு கூட்டு போவான் அப்படின்னு கேட்குறவன் தான் ஆம்பளை.
பூ வாங்கி எதில் வைப்ப?
இவன் போய் வெறும் மொட்டை குடி படமா பார்த்துக்கிட்டு
ஏய், பூ வாங்கி எதில் வைப்ப?
ம் பூ இதில் வைப்பாங்க.
எதில் வைப்ப?
அதெல்லாம் சாப்பிட்றானேன்ட்டு ஆசைப்பட்டு அவனுக்கு மண்டைக்கறி குழம்பு வச்சு கொடுத்தேன்.
நல்லா இருக்குமே.
மண்டைன்னா மண்டை, உலகத்துல இப்படி போற மண்டையை நான் பார்த்ததே கிடையாது.
எத்த தண்டி
மண்டையே கிடைக்காம மானாமதுரை மசாப்பு கடை போய், பார்த்திபன் ஒரு கசாப்பு கடை போய், என் ஊர் புதுக்கோட்டையிலேருந்து ரெண்டு மண்டை வாங்கிட்டு வந்தேன்.
ஆ போய்
அத்தா
என்ன மண்டை
ஆ பெரிய மண்டையா இருந்திருக்குமே.
ஏழு பெரிய மண்டை, மண்டையை வாங்கிட்டு வந்து அந்த மண்டையை என் சட்டியில போட்டு அலசு அலசுன்னு அலசி,
ம் வந்து
எந்த சட்டியில?
சும்மா கிடக்க மாட்டேன் போல அவன்.
சட்டியில போட்டு அலசு அலசுன்னு அலசி, அதுக்கு நல்ல சோம்பு, வெந்தயம், கடுகு, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் அம்மியில வச்சு அரை அரைன்னு அரைச்சு மூதேவிக்கு வக்கனையா சுக்கா வறுவல் வச்சுருந்தேன்.
ம் ம் அரைச்சு நல்லா தின்றுப்பானே.
நல்லா இதை தின்ன மாதிரி தின்னேன்.
ஆ
அங்கேருந்து வந்தேன்.
ம்
என் புருஷன் அடி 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 அடியே உன் மண்டை கையில் கொஞ்சோண்டு வச்சு கொடுவே, கமகமன்னு இருக்கே அப்படின்னேன்.
ம் ம்
எங்கள் ஆத்தா கப்பை வீட்டிலேருந்து எனக்கு சீர் வச்சு கொடுத்தாங்க. அதில் சின்ன கிண்ணியை எங்கள் அம்மா கொடுத்து விட்டுச்சு.
அதோட இந்த ஒரு காலி சாணி விடுறேன்.
அந்த கிண்ணியை வாங்கிக்கிட்டு வந்து அந்த கிண்ணியை வாங்கிக்கிட்டு வந்து அந்த கிண்ணியில் கொஞ்சோண்டு அந்த சுக்கா வறுவலை வச்சு கொடுத்தேன்.
ஆ ஆ
சாப்பிட்ட தும்மா சும்மா இருக்க வேண்டியதானே.
என்ன செஞ்ச?
போய் ஓதுனேன் அவங்க அண்ணங்காரனுக்கிட்ட, அடேங்கப்பா என் பொண்டாட்டி விட்டு மண்டைக்கறி நல்லா இருக்குன்னு.
என்னண்டு? ம்
அடட
உடனே ஏன் அந்த கொழுந்தனார் இருக்கிறாரு, அடேங்கப்பா
ஆ ஆ
என்ன மாதிரி ஆளு?
உன் புருஷனுக்கு மண்டைக்கறி கொடுத்தியாமே?
ஆ
ஆமாம், எனக்கு கொஞ்சோண்டு மண்டைக்கறியை கொடுவேணுன்னு நம்ம கொழுந்தனார் அப்பப்போ நம்மளுக்கு யூஸ் ஆகுவார் அப்படின்னு. இந்த மண்டை வாடகைக்கு வரேன் பாருங்க மிருதங்காரன். ம் அந்த மண்டைக்கறி அவருக்கு கொஞ்சோண்டு வச்சு கொடுத்தோன்னே அவரு தின்ன மனுஷன் சும்மா இருக்கக்கூடாதுன்னு என் மாமனார்கிட்ட ஓதுறேன் போய்.
அப்புறம்
அந்த ஆள் அங்கேருந்து வயசான காலத்துல ஏம்மா ஏம்மா கொஞ்சோண்டு அந்த கிண்ணியில கொஞ்சோண்டு அந்த வறுவலை வடிச்சு கொடுவே அப்படின்னோடனே மாமனார் நம்மளுக்கு யூஸ் ஆகுவார் அப்படின்னு அந்த ஆளுக்கு கொஞ்சோண்டு மண்டைக்கறியை வச்சு கொடுத்தேன்.
கிண்ணி நக்கிருப்பானே, அவரையும் விடலையா?
இந்த மூணு தூமையில் தின்னவங்க சும்மா இருக்காம இவன் சொல்லியிருக்கிறான் என் பொண்டாட்டி விட்டு மண்டைக்கறி நல்லா இருக்கணும், என் கொழுந்தன் சொல்லியிருக்கிறான் என் தம்பி பொண்டாட்டி விட்டு மண்டைக்கறி நல்லா இருக்கணும், என் கிழட்டு தாயில் இந்த சொரட்ட மண்டையை மாமனார் சொல்லியிருக்கிறான் என் மருமக விட்டு மண்டைக்கறி நல்லா இருக்கணும். இதை மூணு பேரும் ஊருக்குள்ள கூவிக்கிட்டு போனவொடனே எங்க ஊரு பிரசிடண்ட்டும் மண்டையவே பார்த்துருக்க மாட்டாரு போல. அந்த ஆளுக்கு கொஞ்சம் மண்டை வாடை அடைச்சு போச்சு. அப்புறம் அவர் ஓதி விட்டோன்னு நம்ம பிரசிடண்ட் நம்ம அப்பப்போ நம்மளுக்கு தேவையாகுவார் அப்படின்னு அவருக்கு கொஞ்சோண்டு கிண்ணியில் அந்த மண்டைக்கறியை வச்சு கொடுத்து விட்டு வச்சு கொடுத்தா மண்டைக்கறியை தின்ன மனுஷன் சும்மா இருக்கக்கூடாது.
அடா இருடா டேய். ம்
இந்த ஆள் தின்னு பிடிச்சவனேன்னு கிடக்க வேண்டியதானே. உன் பொண்டாட்டிக்கிட்ட போய் ஓதி இருக்கிறேன் ராதா செல்வி விட்டு மண்டைக்கறி சூப்பர் சொன்னதுதான் தெரியும். ஏற்கனவே மண்டையை கிழிக்க பல பேரும் அலைகிறாளுங்க. பிரசிடண்ட் பொண்டாட்டி ஏறிக்கிட்டு வந்துட்டா.
ம்
வாடி சக்களத்தி மவளை வெளியில எடுவட்ட செருக்கி என் புருஷனுக்கு நீ மண்டைக்கறி கொடுக்குறியாடி மண்டைக்கறி, உன் மண்டையா நான் கிழிக்கணும் முடியுங்கிறான். நான் பார்த்தேன் இருக்கிறதே இத்தினூண்டு மண்டை, இதை எத்தனை பேர் கிழிப்பாங்க? ஒரு முடிவுக்கு வந்தேன். வாடி உனக்கு எனக்கு பிரச்சனை வந்துருச்சுல, மந்தைக்கு வந்துட்டேன் ரெண்டு பேரும்.
ஏ எனக்கு வை.
ஓ மண்டை பெருசா என் மண்டை பெருசா அப்படின்னு ஒரு தூக்கு தான் தூக்குனேன்.
ம் ஆறு கேட்கறது
பிரசிடண்ட் பொண்டாட்டி மண்டையை போட்டான். என்ன காரணம்? அந்த பொம்பளை மண்டையோட நம்ம மண்டை பெரிய மண்டை.
உன் மண்டை பெருச்சுதே.
இப்போ நீங்க நாலு பேரும் சும்மா தானே இருக்கிறீங்க, உங்களுக்கு மண்டை கறி வேணுமா என்ன?
நான் சொல்றத கேளு. இந்த ஊர் பிரசிடனுக்கு மண்டை மிச்சம் இருந்தா கொடுவேன்.
டேய் உன் வாயை மூடி உம்பளுத்து விட்டு போயிடாங்க. சரி அதுதான் போயிட்டு போகுதே, ஏதாவது ஒரு வேலைக்கு போமேன்னு வேலைக்கு போனேன்.
ம் என்ன கொஞ்சம் ஐயா, என்ன என்ன வேலைக்கு?
எங்கள் ஊர் கொத்தனார் பழனி கொத்தனார் பழனி கொத்தனார்னு ஒருத்தவர்.
ம் ம்
அவர் சொன்னார், ஏம்மா சித்தாருக்கு ரொம்ப நாள் முடியலை, ஆள் கிடைக்கலையே வரியாத்தான்னு கேட்டார். சரி அந்த ஆள் கூப்பிட்றாருன்னு நானும் போயிட்டேன். என்ன வேலைன்னு கேட்டால் மேலே நிற்பேன், நீ கீழே இருந்து கல் தூக்கி கொடுக்கணும்னார்.
ஆ ம்
சரி கல் தானே தூக்கி கொடுக்கணும்னு போயிட்டு இந்த மூதேவி அவசரத்தில் எட்டு மணி வேலைக்கு ட்ரௌசர் போடாமல் வந்திருப்பேன் போல, இந்த கெதி எனக்கு தெரியல.
ம் சே ம்
மேலே உட்காந்துக்கிட்டு சாந்த டப்பு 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 டப்புன்னு அடிச்சுக்கிட்டு கிடக்கிறவன், அம்மா ராதா செல்வி கல்லை தூக்கி போடுன்னு சொன்னேன்.
என்ன
சின்ன கல்லா தூக்கி போட்டால் சந்தை அங்கங்கே தானே அடைக்கணும், பெரிய கல்லா தூக்கி போட்டால் மொத்தமாக சந்தை அடைச்சிடலாம்னு அவன் கீழே குனிஞ்சதுக்கும் நான் கல்லை எகிரி அடித்ததுக்கும் கொத்தனாரை விட்டு கொட்டையில் அடிபட்டு கொத்தனாரை செத்துட்டேன்.
சரி. ம்.
கொலை கேஸில் கொண்டே உள்ளே தள்ளிட்டாங்க நம்மளை. இப்போ வெளியில் வந்திருக்கிறேன், யார் கொட்டையை க்ளோஸ் பண்ண போகிறேன்னு தெரியலை.
முதல்ல உன் மண்டையை பார்த்து ஒழுங்கா வச்சுக்க.
ம் நானே தெரியலை பாலச்சந்தர்.
சொல்லுமா.
இன்னொருத்தவர் ஒருத்தவர் இருக்கிறாரு, எங்கள் புளியந்தோப்பில் ஒருத்தவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறார்.
ஆறவரு. ஆ.
அவர் சொன்னார், அம்மா அம்மா ராதா செல்வி, புளியந்தோப்பு இருக்கு, புளியம்பழம் காய்ச்சி கிடக்கு, உழுப்புறதுக்கு ஆள் இல்லைன்னார்.
சரி.
உனக்கு உழுப்புறதுக்கு தான் உழுப்புறதுக்கு நான் வரேன் அப்படின்னு போயிட்டேன்.
ம் ம்
என்னையா பண்ணோம்னாக்கா அந்த ஆள் மேலே உட்காந்துருந்தேன்.
ம்.
சும்மா அப்படி உழுப்பிக்கிட்டு இருந்தால் ஒவ்வொரு பழமாக தானே விழுகும் அப்படின்னு ஒரு துரட்டி கொம்பு ஒன்று கிடந்துச்சு.
சரி.
எடுத்தேன். வக்கம் மக்கம் எல்லா பழத்தோடையும் ஒரு பழம் மட்டும் கண்ணை கரையன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அடே அப்போ அந்த பழம் முரட்டு பழமாக இருக்கும் போல, ஊருக்கே பங்கு வைக்கலாம்னுட்டு துரட்டி எடுத்தேன். அத்தால போட்டு ஒரே எழுந்தேன், அவனும் செத்து போயிட்டான்.
அப்புறம்
என்னை கொண்டே கொலை கேஸில் உள்ள விட்டுட்டான். யாருக்கும் பழம் உழுப்புறதுன்னா கூப்பிடுங்கப்பா.
வேணாம் வேணாம் வேணாம்.
ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கணும் தா. சிரிக்கிறது நம்மளுக்கு விஷயம் இல்லை. நம்ம புருஷனை அடுத்த பொம்பளை கிட்ட விடக்கூடாது. ஏன்னா சுரட்டை வேலை நிறையா பார்ப்பாங்க. அப்படி பார்க்குற புருஷங்களை நம்ம உயிரோட விடக்கூடாது. பத்து கிலோ கறியை வாங்கணும், மூணு கிலோ பால் டாயில வாங்கணும், கலந்து கொடுத்துடணும். அவசரப்பட்டு நம்ம தொட்டு நக்கிட்டோம்னா நம்மளை கோவிந்தாவை அமுச்சு விட்டுருவேன், இவன் ஜோலி பார்க்க ஆரம்பிச்சிருவேன். அதனால அவனுக்கு தான் முதல்ல கொடுத்து செக் பண்ணி பார்க்கணும், இவன் ஜாகிறானா இல்லையா அப்படின்னு. என்ன மாதிரி ஒரு புண்ணியவதியை இவ்வளோ தூரம் ரசித்ததுக்கு குடும்ப குத்து விளக்கே நான் தான்.
குடும்பத்துல விளக்கு அப்படியே
போயிட்டு வரவாப்பா.
போயிட்டு வா.
நான் சொன்னது ஞாபகம் இருக்காத்தா? கேப்பியாத்தா? என்ன சொன்னேன்? உன் புருஷன் சொல்கிற பேச்ச கேட்கலன்னு நினைக்கிறேன், நீ சிரிக்கிறத பார்த்தா. பால் டாயிலு உறுதி. போயிட்டு வரவா?